நீட்டு தேவை தான் கன்ஃபார்ம். இது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது.
நீட் எக்ஸாம் இருக்கிறத பெட்டர்னு தோணுது. ஏன்னா இதில் நிறைய படிக்கணும், எம்பிபிஎஸ்லேயும் நிறைய படிக்கணுன்றதுனால ஒரு நல்ல தெளிவான மைண்ட் வந்து இதை படித்தாதான் கிடைக்கும். அதனால நீட் இருக்கிறது நல்லதாக.
கண்டிப்பாக தேவை தான் அங்கிள்.
அடுத்த மாணவருக்கு நீட் தேவை?
கண்டிப்பாக தேவை.
இப்போ நீட் உங்களுக்கு வேணுமா வேண்டாமா?
வேணும், கண்டிப்பாக வேணும்.
எதனால?
நான் டாக்டர் ஆகணும், அதனால வாங்கணும்.
நீட் எழுதுனால உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆனால் முதல்ல விட இப்போலாம் கொஞ்சம் எல்லாருமே நல்லா ஸ்கோர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதனால நீட் ஓகே.
வேணும் தானே.
ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நீட் வேணுமா?
ஆமாம்.
எதனால வேணும்?
எதனால வேணும்?
இப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதில் எடுக்கணும்னா இன்னும் நிறைய மார்க் எடுக்கணும். இதுனா ஈஸியாக தான் இருக்கும்.
நீட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். நீட் இல்லைன்னா ஒன்றும் இல்லை. நீட் கொடுக்கறது நிறையா பேர் எப்படி வராங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். இதனால் நீட் இல்லைன்னா அப்படியே நிறையா மார்க் வச்சு உள்ளேயும் போகலாம். ஆனால் நீட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான்.
உங்களுக்கான சான்ஸ் வந்து இப்போது ஆகணும்னு நினைக்கிறவங்க கட் ஆஃப் இல்லைன்னா அவங்க எத்தனை முறை வேணாலும் முயற்சி பண்ணி ஆகலாம்ல, அதனால.
நீங்கள் இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலா இல்லை கவர்மெண்ட் ஸ்கூலா?
இல்லை, நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன்.
செகண்ட் அட்டம் வந்துருக்கீங்க?
இல்லை, நான் காலேஜ் வந்து முடிக்க போகிறேன். இதுக்கு முன்னாடி வந்து பண்ணியிருந்தேன். ஒரு ஃபைனல் அட்டம்ப்டாக எழுதி கிடச்சிருந்தா அப்படியே போயிட்டு ஒர்க் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில்.
எந்த ஊர்?
சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்.
இங்கே எப்படி?
இங்கே வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன்.
தம்பி வாமா.
எக்ஸாம் எப்படி இருந்தது?
ஈஸியாக தான் இருந்துச்சு. ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி கொஞ்சம் டஃப்பாக இருந்தது.
சரி.
பயாலஜி, ஜுவாலஜி, பாட்னி ஈஸியாக தான் இருந்தது.
உங்களை அதிக இடைஞ்சல் பண்ணாங்களா?
இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவும்.
ஈஸியாக தான் இருந்துச்சு.
கொஸ்டின் பேப்பர்லாம் எப்படி இருந்தது?
ஈஸியாக தான் இருந்துச்சு.
ஏதோ உள்ள ஏதாவது கொஞ்சம் நல்லா
நல்லா ஈஸியாக தான் இருந்துச்சு.
மாணவர்கள் எப்படி இருந்துச்சு எக்ஸாம் எழுதுறது?
எக்ஸாம் அவ்வளோலாம் டஃப் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தான் டஃப்பாக இருந்துச்சு.
இல்லை, பயாலஜி ஈஸியாக தான் இருந்துச்சு. ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மட்டும் பார்க்கல ஒழுங்கா.
உங்களை எழுதும்போது நல்லா இருந்தது?
ஆ, இல்லை.
ஈஸியாக இருந்துச்சு. ஃபிசிக்ஸ் மட்டும்தான் ஒரு மாதிரியா இருந்துச்சு.
மாதிரியா இருந்துச்சு. நீட் எப்படி தேவைப்பட உங்களுக்கு நீட்டு?
ஆமாம்.
நீட்டு உங்களுக்கு ஆதரிக்கிறீங்களா?
நீட்டா?
எங்கேருந்து வரீங்க?
கள்ளக்குறிச்சி.
சரி.
12th இப்போ முடிச்சுட்டு இப்போ தான் NEET exam first time apply பண்ணி எழுதுகிறேன்.
சரி, எக்ஸாம் எப்படி இருந்தது?
பயாலஜி ஈஸியாக தான் இருந்தது. கெமிஸ்ட்ரி தான் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது. மற்றபடி எல்லாம் ஓகே தான். மற்றபடி எல்லாம் ஓகே தான்.
இந்த நீட் வந்து எப்படி தேவையா?
நீட்டு தேவை தான் கன்ஃபார்ம். இது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது.
இல்லை, எல்லாமே
ஈஸியாக. பயாலஜி எல்லாம் போன வாட்டி கேட்ட மாதிரி இருந்தால் கேட்டிருந்தாங்க. கெமிஸ்ட்ரி நல்லா தான் இருந்தது. ஃபிசிக்ஸ் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டைம் இருந்திருந்தால் நல்லா போட்டிருக்கலாம்னு தோணுச்சு. ஆனால் கொஞ்சம் ரெடியூஸ் சிலபஸ்லேருந்து ஒரு 2-3 கொஸ்டின் வந்திருந்த மாதிரி இருந்துச்சு ஃபிசிக்ஸில்.
இந்த நீட் எப்படி உங்களுக்கு தேவையா எப்படி?
ஆமாங்க, கொஞ்சம் தேவை தான்.
இந்த மாதிரி கஷ்டங்களை எதிர்நோக்கி கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக இருந்துச்சுன்னா எல்லாமே ஓரளவுக்கு மாடரேட்டாக தான் இருக்கும்.
மேடம், எப்படி இருந்தீங்க? எக்ஸாம் எப்படி இருந்தீங்க?
நல்லா இருந்துச்சு.
எந்த மாதிரி எதாவது கஷ்டமாக இருந்தது? எக்ஸாம் எப்படி இருந்தீங்க? எக்ஸாம் எப்படி இருந்தது?
நல்லா ஓரளவுக்கு இருந்துச்சு. ஏன் நம்ம மேல அட்டம் பண்ணி பார்ப்போம்னு எழுதியிருக்கேன், பார்ப்போம்.
மேடம், எக்ஸாம் எப்படி இருந்தது? மேடம், எக்ஸாம் எப்படி இருந்தது?
அங்கிள் ஈஸியாக தான் அங்கிள் இருந்துச்சு. கெமிஸ்ட்ரி மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுங்க. பயாலஜி, ஃபிசிக்ஸ் எல்லாம் ஈஸியாக தான் இருந்துச்சு. நல்லா தான் பண்ணியிருப்போம்.
இந்த நீட் வந்து எப்படி உங்களுக்கு?
கண்டிப்பாக தேவை தான் அங்கிள்.
அடுத்த மாணவருக்கு நீட் தேவை?
கண்டிப்பாக தேவை.
எக்ஸாம் எழுதி எப்படி எழுதுனீங்க?
நல்லா எழுதுனேன்.
கஷ்டமாக இருந்தா?
இல்லை, மாட்ரேட்டாக இருந்தது.
இந்த நீட் வந்து உங்களுக்கு வந்து எப்படி இருந்தது? தேவைப்படுற மாதிரி இருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்தா?
யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எக்ஸாம்.
எக்ஸாம் எப்படி இருந்தது? சும்மா சொல்ல, எப்படி இருந்தது? கொஸ்டின் பேப்பர் கஷ்டமாக இருந்தா?
ஈஸியாக தான்.
அது ஏதாவது டஃப்பாக இருக்கா?
இல்லை, அவ்வளோலாம் டஃப் இல்லை.
ஈஸியாக தான் இருந்துச்சுங்கண்ணா.
என்ன டஃப்பாக இருந்தால் ஏதாச்சும்?
டஃப்பாக இல்லை, எல்லாமே ஈஸியாக தான் இருந்துச்சு.
இப்போ இந்த நீட் தேர்வு வந்து உங்களுக்கு வந்து ஆதரிக்கிறீங்களா?
கண்டிப்பாங்கண்ணா.
அந்த ஸ்டூடெண்ட் நீட் தேவைப்படுது?
ஆமாங்கண்ணா.
கொஸ்டின் எந்த மாதிரி கஷ்டமாக இருந்து எப்படி எழுதுனீங்க?
எல்லா கொஸ்டினும் ஈஸியாக தாங்கண்ணா இருந்துச்சு. இந்த வருஷம் எல்லாமே ஈஸியாக தான் இருந்துச்சு.
டைமிங் அதான் மாதிரி
எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ்.
மனநிலை எப்படி இருக்கு நீட் எழுது?
ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கு.
எப்படி சொல்ல, சும்மா சொல்லுங்க.
ஈஸியாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு.
இப்போ இந்த நீட் வந்து உங்களுக்கு தேவையா? தேவைதான்.
தேவைதான்.
அடுத்த ஸ்டூடெண்ட்டுக்கு நீட் தேவைதான்.
எனக்கு ஃபிசிக்ஸ் டஃப்பாக இருந்துச்சு.
ஏன் ஃபிசிக்ஸ் எதனால மட்டும்?
எனக்கு மோஸ்ட்லி அவ்வளோ ஃபிசிக்ஸ் வராது, அதனால.
இல்லை, இப்போ நாங்கள் மற்றவங்கள்ட்ட கேட்டப்போ வந்து ப்ராப்ளம்ஸ் நிறைய கேட்டதுனால ஃபிசிக்ஸ் கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், ப்ராப்ளம்ஸ் நிறைய ஜாஸ்தியாக இருந்துச்சு.
டைமிங் எப்படி இருந்துச்சு? கரெக்டாக இருந்துச்சா இல்லை பத்தலையா?
எனக்கு கொஞ்சம் பத்தலை.
ஓகே, இப்போ நீட் எக்ஸாம் வேணுமா வேண்டாமா?
நீட் எக்ஸாம் இருக்கிறதா பெட்டர்னு தோணுது.
எதனால?
ஏன்னா இதில் நிறைய படிக்கணும், எம்பிபிஎஸ்லேயும் நிறைய படிக்கணுன்றதுனால ஒரு நல்ல தெளிவான மைண்ட் வந்து இதை படித்தாதான் கிடைக்கும். அதனால நீட் இருக்கிறது நல்லா தான் இருக்கும்.
உங்கள் பேர் எங்கே வரீங்க?
நான் மேட்டுப்பாளையத்துலேருந்து வரேன். என் பேர் ரம்யா.
எக்ஸாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
எந்த சப்ஜெக்ட் ஈஸியாக இருந்துச்சு?
எனக்கு கெமிஸ்ட்ரி தான் ஈஸியாக இருந்துச்சு. பயாலஜி, ஜுவாலஜி தான் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.
இப்போ நீட் உங்களுக்கு வேணுமா வேண்டாமா?
வேணும், கண்டிப்பாக வேணும்.
எதனால?
நான் டாக்டர் ஆகணும், அதனால் வாங்கணும்.
வேணும்.
டைமிங்ல எப்படி இருந்தது? எப்படி என்ன?
டைமிங்லாம் கரெக்டாக இருந்துச்சு. பாட்னி, ஜுவாலஜி, கெமிஸ்ட்ரி ஈஸியாக இருந்துச்சு.
ஈஸியாக இருந்துச்சு. இப்போ இந்த நீட் வேணுமா?
வேணும்.
வேணும். எந்த மாதிரி எப்படி கேட்க, எப்படி பார்க்குறது? ஸ்டூடெண்ட் என்ன சொல்லுவாங்க? நிறைய பேர் நீட் வேண்டாம் எழுதுனால உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆனால் முதல்ல விட இப்போலாம் கொஞ்சம் எல்லாருமே நல்லா ஸ்கோர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதனால நீட் ஓகே.
எழுதவே மாட்டேன். வா வா வா.
சும்மா வாங்கம்மா, சும்மா வாங்கம்மா. எப்படி இருந்தது எக்ஸாம்?
ஈஸியாக தாங்க இருந்துச்சு. லைக் ஃபிசிக்ஸ் மட்டும் கொஞ்சம் லென்த்தியாக இருந்துச்சு, ஜுவாலஜி லென்த்தியாக இருந்துச்சு.
டைமிங்லாம் எப்படி இருந்தது?
டைமிங் மேனேஜ் பண்ண முடியல, லாஸ்ட் மினிட் வரைக்கும் எழுதுனேன். இல்லை, வீட்டில் தான் படிச்சேன்.
வீட்டில் தான் படிச்சேன். எந்த ஸ்கூல்?
எஸ்எஸ்விஎம்.
மாட்ரேட்டாக இருந்துச்சு அங்கிள்.
டைமிங்லாம் எப்படி இருந்தது?
டைமிங் கரெக்டாக இருந்துச்சு அங்கிள்.
இப்போ நீட்டு தேவையா?
தேவைதான் அங்கிள்.
எக்ஸாம் எப்படி இருந்தது? எங்கேருந்து வரீங்க?
மேட்டுப்பாளையம்.
ஓகே, எங்கேருந்து வரீங்க? இல்லை, எப்படி இருந்தது நீட் எக்ஸாம்?
ஈஸியாக தான் இருந்துச்சு. ஆனால் கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
கஷ்டமாக இருந்தது. டைமிங்லாம் எப்படி இருந்தது?
டைமிங்லாம் பத்துச்சு.
நீங்கள் இன்ஸ்டியூட்டில் படிச்சீங்களா இல்லை வீட்டில் தனியாக படிச்சீங்களா?
இல்லை, வீட்டில் தான் படித்தோம்.
இந்த நீட்டு எப்படி இருந்தது?
வேணும் தானே.
ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நீட்டு வேணுமா?
ஆ, ஆமாம்.
எதனால வேணும்?
எதனால் வேணும்?
இப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதில் எடுக்கணும்னா இன்னும் நிறைய மார்க் எடுக்கணும். இதுனா ஈஸியாக தான் இருக்கும்.
எக்ஸாம் எப்படி இருந்தது?
ஆ, நல்லா எழுதிருக்கீங்க.
டைமிங்கெல்லாம்?
ஆ, கரெக்டாக இருந்துச்சு.
இப்போ ஏதோ கஷ்டமாக இருந்தது?
ஆ, ஃபிசிக்ஸ் மட்டும் கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு.
இப்போ இந்த நீட்டு வேணுமா? நீட்டு வேண்டாம்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ நீட்டு பிரோஜனமாக இருக்க மாணவர்களுக்கு?
ஆ, இருக்கும்னு தோணுது. ஏன்னா தகுதி உள்ளவங்க வரலாம்.
நீ படிங்க.
நீட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். நீட் இல்லைன்னா ஒன்றும் இல்லை. நீட் கொடுக்கறது நிறையா பேர் எப்படி வராங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். இதனால் நீட் இல்லைன்னா அப்படியே நிறையா மார்க் வச்சு உள்ளேயும் போகலாம். ஆனால் நீட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான்.
எக்ஸாம் எப்படி இருந்துச்சு? எக்ஸாம்
பயாலஜி ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. கெமிஸ்ட்ரி மாடரேட், ஃபிசிக்ஸ் டஃப் மாதிரி.
எதனாலம்மா ஃபிசிக்ஸ் டஃப்?
ஏன்னா நான் படிக்கல ஃபிசிக்ஸ்.
இல்லை, ப்ராப்ளம் அதிகமாக இருந்துச்சா இல்லை எதனால டஃப்? இப்போ ஃபிசிக்ஸ் டஃப்னா ப்ராப்ளம் அதிகமாக கேள்வி கேட்டிருந்தாங்க.
இல்லை, ஈஸியாக தான் இருந்தது. கண்டிப்பாக படிச்சிருந்தாங்கன்னா எழுதிருப்பாங்க. நாங்கள் அவங்க ஃபிசிக்ஸ் அவ்வளோக்கா கான்சென்ட்ரேட் பண்ணல.
இப்போ டோட்டல் டைமிங் எப்படி மாறிடுச்சு? அட்ஜஸ்ட் பண்ண முடிஞ்சா?
இல்லை, டைம் பத்தாத மாதிரி தான் இருந்துச்சு.
நீட் தேர்வு வேணுமா வேணாமா?
கண்டிப்பாக வேணும்.
எதனால?
உங்களுக்கு?
கண்டிப்பாக வேணும் சார்.
உங்களுக்கு?
கண்டிப்பாக.
எதனால?
எதனால வேணும்?
சொல்லுங்க.
இது
என்ன நீங்க ஓப்பனாக நீங்கள் உங்க மைண்ட்ல இருந்து சொல்லுங்க. எதனால?
இல்லை, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எல்லாத்துக்குமே இப்போ இருந்தால் மட்டும்தான் யார் யார் அதுக்கு சரியானவங்களோ அவங்க போக முடியும்.